வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குரங்கம்மையின் துணை வைரஸ் பிரான்சில் கண்டுபிடிப்பு. சூரிச்சில் அதிகரிக்கும் தொழிலாளர் பற்றாக்குறை. முதல் முறையாக ஒரு ஆணையத்தின் தலைவராக ஒரு பெண்ணை போப் பிரான்சிஸ் நியமித்தார். சின்னத்தை மாற்றிய டென்மார்க் மன்னர் கிரீன்லாந்தை கேட்கும் ட்ரம்புக்கு பதிலடி. செங்கன் பிராந்தியத்தின் எல்லை சோதனை சாவடியில் நுழைந்த நாய்க்கு உற்சாக வரவேற்பு. பத்து விதமான நீரிழிவு நோயாளிகளுக்கு இனிப்பு பானங்களே நோய்க்காரணி. ட்ரம்ப் மனைவியின் நிர்வாண புகைப்படங்களை வெளியிட்ட ரஷ்யா. ரஷ்யாவுக்கு எதிர்பாராத அதிர்ச்சி கொடுத்த உக்ரைன், நெருக்கடியில் புட்டின். இனி விரிவான செய்திகள். குரங்கம்மையின் துணை வைரஸ் பிரான்சில் கண்டுபிடிப்பு. ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளில் கண்டறியப்பட்ட குரங்கம்மை நோய் பிரான்சிலும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் கிளாட் ஒன் பி எனப்படும் அதன் மற்றொரு திரிபு முதன்முறையாக பிரான்சில் ஒருவருக்கு கண்டறியப்பட்டுள்ளது. ஜனவரி ஆறாம் திகதி பிரெஞ்சு சுகாதார அதிகாரிகள் இதனை தெரிவித்தனர். பிரான்சில் எங்கு இந்த வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படவில்லை. தொற்றுக்குள்ளான குறித்த நபர் தனிமைப்படுத்தப்பட்டு மருத்துவ கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். தொற்றுக்குள்ளான குறித்த நபர் மத்திய ஆப்பிரிக்க நாடுகள் எதற்கும் சென்றிருக்கவில்லை எனவும், அதேவேளை ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த இருவருடன் அவர் நெருக்கமாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் சங்கிலியை முறிக்கும் முயற்சியில் மருத்துவத்துறை ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளாட் ஒன் பி திரிபு பிரித்தானியா, ஜெர்மனி, ஸ்வீடன் போன்ற நாடுகளிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சூரிச்சில் அதிகரிக்கும் தொழிலாளர் பற்றாக்குறை. சூரிச்சில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை பொருளாதாரத்திற்கு பெரும் சவால்களை ஏற்படுத்தும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் எண்பத்து மூவாயிரம் வேலையாட்கள் பற்றாக்குறை ஏற்படும் என பொருளாதார விவகாரங்களுக்கான அலுவலகம் நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. முதியோர் மற்றும் இளைஞர்களிடையே தொழிலாளர் சந்தையில் உள்ள இடைவெளி மற்றும் மொத்த மக்கள் தொகையில் வேலை செய்பவர்களின் வீதத்தில் ஏற்பட்டுள்ள சரிவு ஆகியவை இதற்கு முக்கிய காரணங்கள் ஆகும். அதிகளவு குடியேற்றத்தினால் கூட முதுமை அடைதலின் விளைவை தடுக்க முடியாது என கூறப்பட்டுள்ளது. குழந்தைகள் பிறப்பு வீதம் தொடர்ந்து குறைந்து வருகிறது. கடந்த அறுபது ஆண்டுகளில் ஒரு பெண்ணின் கருத்தரித்தல் வீதம் இரண்டு புள்ளி ஏழில் இருந்து ஒன்று புள்ளி மூன்றாக குறைந்துள்ளது. பல ஆண்டுகளாக இளைஞர்கள் நுழைவதை விட அதிகமானவர்கள் வயது மூப்பு காரணமாக வேலை சந்தையில் இருந்து வெளியேறுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த இடைவெளி அதிகமாக இருக்கும். சூரிச் கண்டோனில் இருபது வயதுடையவர்களை விட அறுபத்தைந்து வயதுடையவர்கள் பதினாறு சதவீதம் அதிகமாக இருப்பார்கள். அதன் பிறகு இடைவெளி குறைந்தாலும் இரண்டாயிரத்து நாற்பதுகளில் மீண்டும் பதினெட்டு வீதமாக அதிகரிக்கும்.
முதல் முறையாக ஒரு ஆணையத்தின் தலைவராக ஒரு பெண்ணை போப் பிரான்சிஸ் நியமித்தார். வத்திக்கான் அலுவலகத்திற்கு தலைமை தாங்கும் முதல் பெண்மணியின் பெயரை போப் பிரான்சிஸ் அறிவித்தார். கத்தோலிக்க திருச்சபையின் அனைத்து மத ஒழுங்குகளுக்கும் பொறுப்பான திணைக்களத்தின் தலைவராக இத்தாலிய கன்னியாஸ்திரி சகோதரி சிமோனா பிரம்பிலாவை நியமித்துள்ளார். இந்த நியமனம் தேவாலயத்தை நிர்வகிப்பதில் பெண்களுக்கு அதிக தலைமை பாத்திரங்களை வழங்குவதற்கான பிரான்சின் நோக்கத்தில் ஒரு முக்கிய படியாய் குறிக்கிறது. இருப்பினும் போப்பாண்டவர் பெண் பாதிரியார்களுக்கான தடையை உறுதிப்படுத்தியுள்ளார். சகோதரி பிரம்பில்லா ஒவ்வொரு மத ஒழுங்கையும் மேற்பார்வை செய்வார். கத்தோலிக்க திருச்சபையின் மைய ஆளும் அமைப்பான ஹோலி சி கியூரியாவின் சபையின் தலைமைக்கு இதற்கு முன் ஒரு பெண் தெரிவாகவில்லை. இதுவே முதல் முறையாகும். ஐம்பத்தொன்பது வயதான பிரம்பிலா கன்சோலாட்டா மிஷனரிஸ் மத அமைப்பில் உறுப்பினராக உள்ளார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் தேவஸ்தானத்தை வழிநடத்தி வரும் எழுபத்தி ஏழு வயதான பிரான்சிலிய கார்டினல் ஜோவா பிராஸ் டி அவிஷுக்கு பிறகு சகோதரி பிரம்பிலா பதவியேற்றார். கன்னியாஸ்திரிகள் பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளில் தேவாலயத்தின் வேலைகளில் பெரும் பகுதியில் சேவை செய்கின்றனர். அதேபோல் எதிர்கால சந்ததியினருக்கு நம்பிக்கையை கடத்தவும் வேலை செய்கிறார்கள். சின்னத்தை மாற்றிய டென்மார்க் மன்னர் கிரீன்லாந்தை கேட்கும் ட்ரம்புக்கு பதிலடி. கிரீன்லாந்து அமெரிக்க உரிமை, அதன் மீதான முழுமையான கட்டுப்பாடு தேவை என்று தனக்கு சொந்தமாக ட்ரூத் சமூக வலைதளத்தில் கடந்த மாதம் ட்ரம்ப் பதிவிட்டார். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த டென்மார்க் பிரதமர் மியூட் ஏஜ்டே, கிரீன்லாந்து எங்களுடையது, நாங்கள் விற்பனைக்கு இல்லை, ஒருபோதும் விற்பனைக்கு வரமாட்டோம், சுதந்திரத்திற்கான நீண்ட போராட்டத்தை நாம் இழக்கக்கூடாது என தெரிவித்தார். இந்த நிலையில் தற்போது டென்மார்க் மன்னர் ஃப்ரெடரிக் நாட்டின் கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் சின்னத்தை மாற்றியமைத்து ட்ரம்புக்கு மறைமுகமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிரீன்லாந்து மற்றும் பரோயே தீவுகளை பிரதிநிதித்துவப்படுத்த அரசு காட் ஆஃப் ஆர்ம்ஸ் சின்னத்தில் அவற்றில் குறியீடுகள் இடம்பெற்றுள்ளன. புதிய சின்னத்தில் கிரீன்லாந்து மற்றும் பரோயே தீவுகளை குறிக்கும் ஒரு துருவ கரடி மற்றும் ஆடு குறியீடு இடம்பெற்றுள்ளது. முன்னதாக டென்மார்க், நோர்வே மற்றும் ஸ்வீடன் இடையே உள்ள கல்மார் யூனியன் மரபை குறிக்கும் விதமாக முந்தைய அரசு கோட்கள் ஆஃப் ஆர்மஸ் சின்னம் இருந்த நிலையில் தற்போது அதை மாற்றி டென்மார்க் ராஜ்யத்திற்குள் இருக்கும் பகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்கான தனது விருப்பத்தை மன்னர் ஃப்ரெடரிக் தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். செங்கன் பிராந்தியத்தின் எல்லை சோதனை சாவடியில் நுழைந்த நாய்க்கு உற்சாக வரவேற்பு. செங்கன் பிராந்தியத்தின் எல்லை பிரச்சினை முடிவுக்கு வந்ததால் ருமேனியாவும் பல்கேரியாவும் கடந்த முதலாம் திகதி ஐரோப்பிய ஒன்றியத்தின் முழு உறுப்பினராக மாறியது. இதனை அடுத்து ஹங்கேரி ருமேனியா இடையே புதிய எல்லை சோதனை சாவடி திறக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அவ்வழியாக சென்ற ஒரு நாய் அதனை சாவகாசமாக கடந்து சென்றது. இதன் மூலம் ஹங்கேரி ருமேனியா சோதனை சாவடியில் முதன் முதலாவதாக நாய் நுழைந்தது. இதனை அடுத்து அங்கு தயாராக நின்று கொண்டிருந்த ராணுவ வீரர்கள் இரு நாட்டின் தேசிய கொடிகளை ஏந்தியும் கைத்தட்டியும் அந்த நாய்க்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இது தொடர்பான காட்சிகள் அங்குள்ள சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்திய ராணுவ வீரர்களின் இந்த செயல் லட்சக்கணக்கானோரின் விருப்பங்களையும் பெற்றுள்ளது. பத்து வீதமான நீரிழிவு நோய்களுக்கு இனிப்பு பானங்களே நோய்க்காரணி. உலகளவில் நீரிழிவு நோய்களில் பத்து வீதமானோருக்கு இனிப்பு பானங்களே நோய்க்காரணியாக உள்ளது என்று நேச்சர் மெடிசன் இதழில் வெளியாகியுள்ள ஒரு புதிய ஆய்வு முடிவு கூறுகிறது. அத்துடன் முப்பது வகையான இருதய நோய்களில் ஒன்று இனிப்பு பானங்களின் நுகர்வுடன் நேரடியாக சம்பந்தப்பட்டுள்ளது எனவும் அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் கண்டறியப்பட்ட ரைஃப் இரண்டு நீரிழிவு நோய்களில் பத்து புள்ளி ஐந்து சதவீதமானோர் குளிர்பானங்களை அருந்துபவர்கள் என ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளனர். இதய நோய்களின் விடயத்தில் குளிர்பானங்கள் மூன்று புள்ளி ஒரு சதவீதம் காரணமாக இருக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் புள்ளி விவரங்கள் ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஸ்பெயின் மற்றும் ஸ்வீடன் போன்ற பிற ஐரோப்பிய நாடுகளின் புள்ளி விவரங்களுடன் ஒத்தவையாக உள்ளன. ட்ரம்ப் மனைவியின் நிர்வாண புகைப்படங்களை வெளியிட்ட ரஷ்யா. தான் அமெரிக்காவின் ஜனாதிபதியாகி வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உக்ரைன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர தன்னால் முடியும் என டொனால்டு ட்ரம்ப் தனது தேர்தல் பரப்புரைகளின் போது தொடர்ச்சியாக கூறி வந்திருந்தார். உக்ரைனுக்கான அமெரிக்காவின் ராணுவ உதவிகளை முற்றிலுமாகவே நிறுத்திவிடப் போவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். உக்ரைன் நேட்டோ அமைப்பில் அங்கத்துவம் வகிப்பதை இருபது வருடங்களுக்கு பிற்போடுவதற்கான உத்தரவாதத்தையும் அவர் ரஷ்யாவுக்கு வழங்கியிருந்தார். அப்படிப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபராக தெரிவான போது டொனால்டு ட்ரம்பின் மனைவி மெலனியா ட்ரம்பின் நிர்வாண புகைப்படங்களை வெளியிட்டு ரஷ்யாவின் அரச தொலைக்காட்சி அவரை கேவலப்படுத்தியிருந்தது. ரஷ்யாவுக்கு எதிர்பாராத அதிர்ச்சி கொடுத்த உக்ரைன், நெருக்கடியில் புட்டின். உக்ரைன் ரஷ்யாவின் எம் ஐ இருபத்தெட்டு ரக தாக்குதல் ஹெலிகாப்டர் ஒன்றை சுட்டு வீழ்த்தியுள்ளது. இந்த வீடியோவையும் உக்ரைன் ராணுவம் ஆதாரமாக வெளியிட்டுள்ளது. குறித்த அதிநவீன ஹெலிகாப்டரின் விலை சுமார் பதினெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இதில் இருந்த இரண்டு விமானிகளும் அதே இடத்தில் கொல்லப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. இது இவ்வாறு இருக்க ரஷ்யாவுக்கு சொந்தமான நிலப்பரப்பான கோஷ் பகுதியில் இன்னும் உக்ரைன் ராணுவம் நிலை கொண்டுள்ளது. அவர்கள் மேலும் ஊடுருவி ரஷ்யாவின் பகுதிக்குள் சென்று கொண்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த இடம் முழுக்க முழுக்க ரஷ்ய நிலப்பரப்பாகும். ஆனால் அந்த இடத்தை மீட்க புட்டின் இதுவரை தனது படைகளை அனுப்பவில்லை. இதனால் உக்ரைன் ராணுவம் மேலும் முன்னேறி வருகிறது. இதன் காரணத்தால் ரஷ்யாவின் பெரும் நிலப்பரப்பு ஒன்றை உக்ரைன் கைப்பற்றியிருக்கிறது.